எனக்கு கார்களை பிடிக்காது, ஓட்டவும் பிடிக்காது. ஆனால் நான் வாழ தேர்ந்தெடுத்த நாட்டிலோ இவைதான் பிரபலம். BMW, Porsche, Mercedes Benz, Michael Schumacher, பின்னர் நிச்சயமாக ஆட்டோபான் என்ற நெடுஞ்சாலை. நீங்கள் தயாரா? வாருங்கள், புறப்படுவோம்.
Welcome to the German
German நெடுஞ்சாலைக்கு உங்களை வரவேற்கிறேன். இதில் வேகத்துக்கு வரம்பில்லை. இங்கிருக்கும் 70% நெடுஞ்சாலைகளுக்கு வேக வரம்பு கிடையாது. ஆனால் போக்குவரத்து நெரிசலையும் சாலை பழுதுகளையும் கணக்கில் கொள்ள வேண்டும். உலகளவில் சாலை வேக வரம்பு இல்லாத நாடுகளில் ஜெர்மனியும் ஒன்று. ஆனால் வேக வரம்பு குறித்த விவாதம் எப்போதும் இங்கு நடக்கும் ஒன்று. பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், தனிமனித சுதந்திரம் ஆகியவை இதில் முக்கியத்துவம் பெறுகின்றன. எனினும் பொதுவாக மக்கள் யாரும் அப்படி அவ்வளவு வேகமாக இங்கு வாகனம் ஓட்டுவதில்லை. வேக வரம்பில்லாத பகுதியில் காரின் சராசரி வேகம் மணிக்கு 122 கிலோமீட்டர். ஜெர்மன் நெடுஞ்சாலைகளில் சுற்ற ஆவலாக இருக்கிறதா? அதற்கு சில விதிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். முதலாவது ரெஷ்ட்ஸ்ஃபார்கபோட், அதாவது நீங்கள் இடது மற்றும் நடுவழிச்சாலையை மட்டுமே ஓவர்டேக் செய்ய பயன்படுத்தி மறுபடியும் வலது வழி சாலைக்கு திரும்பிட வேண்டும். போக்குவரத்து சீராக இருந்தால் வாகனத்தை வலது வழி சாலையில் முந்தக்கூடாது. நெரிசல் ஏற்படும் போது வாகன ஓட்டிகள் உடனடியாக ஒரு மீட்பு வழியை உருவாக்க தொடங்குவார்கள். இதில் அவசர ஊர்திகள் செல்ல முடியும். விதிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெர்மானியர்கள் துணையுடன் 17 வயதிலும் தனியாக 18 வயதிலும் வாகனம் ஓட்டலாம் என்பதையும் சொல்லிவிடுகிறேன். வேகம் மற்றும் விதிமீறல்களுக்கான அபராத புள்ளிகளை ஃபிளென்ஸ்பர்க் புள்ளி என்கிறார்கள். அதிக அளவில் புள்ளிகளை பெறுவது, குறிப்பாக போதைப் பொருள் அல்லது மதுபோதை சம்பந்தமான குற்றங்களில் ஈடுபட்டால் உங்களின் உரிமம் ரத்து செய்யப்படும். அதை திரும்ப பெற நீண்ட செலவுமிக்க மருத்துவ உளவியல் பரிசோதனைக்கு ஆட்பட வேண்டும். அது பேச்சு வழக்கில் முட்டாள் தேர்வு என்று அழைக்கப்படுகிறது. நான் எப்பொழுதும் ஜெர்மானியர்களை விடுமுறை தினத்தில் பார்க்கும் இடம் கார் கழுவும் இடம். germany எங்கும் நிறைய நபர்கள் சனிக்கிழமைகளில் கார்களை சுத்தம் செய்ய வரிசையில் நிற்பதை நீங்கள் பார்க்கலாம். விதிமுறைகளுக்கு பெயர் போன ஜெர்மனியில் உங்கள் கார்களை எப்படி எங்கே கழுவ வேண்டும் என்பதற்கு கூட கடுமையான விதிகள் பின்பற்றப்படுகின்றன.
In 2020, 77%
இங்குள்ள 77% வீடுகளில் சொந்தமாக குறைந்தது ஒரு காராவது இருப்பதாக 2020 கணக்கீடு கூறுகிறது.
And those stats have barely changed in the past decade.
ஒரு கணக்கெடுப்பில் 55% மக்கள் வெறுமனே தங்களின் கார்களை பார்ப்பதன் மூலம் மகிழ்ச்சியடைவதாக கூறுகின்றனர். ஆனால் இளைய தலைமுறையினர் கார்களுடன் மிக குறைவாகவே பிணைப்பை கொண்டிருப்பதாக மற்றொரு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது.
Was bedeutet Ihnen Ihr Auto?
Alles. Ist mein Liebling.
Es bedeutet mir eigentlich eine Freiheit.
Persönlich nicht viel.
Freiheit mit Mobilität.
Autos vom Design her interessieren mich schon, aber ansonsten nicht so. Obwohl ich in der Autobranche 40 Jahre gearbeitet habe.
Ist Deutschland zu autoabhängig?
Ja, gibt es viel zu viele Autos.
Man guckt rum und die Autos sind überall.
Man sollte Auto fahren dann, wenn eben keine vernünftige Alternative besteht.
Ich wohne auf dem Dorf. Ich muss fahren. Ne?
Der Personennahverkehr, also der ÖPNV müsste noch besser sein, damit man häufiger darauf verzichten kann, und es müsste mehr Carsharing-Angebote geben.
Aber es ist natürlich auch ein großer Wirtschaftsfaktor und man möchte natürlich, dass sein eigenes Land gut dasteht. Also die Industrie ist wichtig für Deutschland.
சரி, கொஞ்சம் பின்னோக்கி செல்வோமா?
Okay, let's back it up. The German Karl Benz is credited with inventing the modern automobile.
Karl Benz என்ற ஜெர்மானியர் தான் நவீன தானியங்கி மோட்டார் வாகனத்தை கண்டுபிடித்தவர்.
His wife Bertha Benz, future German Chancellor and then Mayor of Cologne, Konrad Adenauer, was responsible for the first stretch of highway in Germany, the one between Cologne and Bonn.
பின்னால் Germany அதிபரும் அப்போதைய கொலோன் மேயருமான Konrad அடனார் தான் கொலோனுக்கும் பானுக்குமான ஜெர்மனியின் முதல் நெடுஞ்சாலையின் பொறுப்பாளர். ஆனால் அதை உருவாக்கியது தாங்கள்தான் என 1930களில் Nazi கட்சி அப்புகழை அபகரிக்க பார்த்தது.
But in the 1930s, the Nazi Party tried to take credit for establishing the German highway, known then as the Reichsautobahn.
அதிக மக்களை போய் சேரும் வகையில் சிறிய கார்கள் வடிவமைப்பு மீது ஹிட்லர் தனது கவனத்தை செலுத்தினார்.
Hitler also set his sights on a compact car that could be made for the masses, and that's where VW comes in.
அப்படிதான் VW உருவானது. Volkswagen என்றால் மக்களின் கார் என்று அர்த்தம்.
Volkswagen literally means the people's car. The onset of the Second World War shifted production from civilian to military vehicles, so it wasn't until the end of 1945 that the Volkswagen factory, then under British control, finally began mass production of the now famous Beetle.
ஆனால் இரண்டாம் உலகப் போரின் போது உற்பத்திகள் பொதுமக்களிலிருந்து இராணுவ வாகனங்களுக்கு மாறியது. 1945ஆம் ஆண்டுக்கு பிறகு பிரிட்டிஷ் கைக்கு கீழ் Volkswagen வந்த பின்னரே புகழ்பெற்ற பீட்டில் கார் பெருமளவு உற்பத்தியானது. இந்த கார் நாஜிகளின் கடந்த காலத்தை பின்னுக்கு தள்ளி மேற்கு ஜெர்மனியின் பொருளாதார மீட்பின் சின்னமாக மாறியது.
The VW Beetle shook off its Nazi past and became a symbol of West Germany's economic recovery. In 1955, the millionth Beetle rolled off the production line in Wolfsburg.
1955இல் 10 லட்சமாவது Beetle car உற்பத்தியாகி வுல்ஸ்பர்கிலிருந்து வெளியேறியது.
Soon this and other car models became symbolic of freedom, travel and status in Germany.
பின்னர் மற்ற கார் வகைகள் ஜெர்மனியின் சுதந்திரம், பயணம் மற்றும் தகுதியின் சின்னமாகியது.
While the West had its Beetle, the East had its Trabant, or Trabi.
கிழக்கிடம் டிராபண்ட் எனப்படும் டிராபி இருந்தது. இந்த கார்கள் சாக்சனியில் உள்ள ஸ்விகாவில் தயாரிக்கப்பட்டன.
The iconic cars were made in Zwickau and Saxony.
இதன் வெளிப்பாகம் தடிமனான பிளாஸ்டிக்கால் ஆனது.
The outer body was made of hard plastic, and the waiting list to get your hands on one was 12 to 15 years.
புக் செய்த பின்னர் இந்த car கையில் கிடைக்க 12 முதல் 15 வருடங்கள் ஆகுமாம். கிழக்கு Germany கார்கள் மேற்கு ஜெர்மனிக்குள் நுழைவது போன்ற படங்கள் Germany மீளிணைவை குறிக்கும் சிறந்த புகைப்படங்களாக கருதப்படுகின்றன.
Photos of East German cars driving into and through the West are among the most iconic images of German reunification. And what about now? The car industry is still deeply embedded in the German economy.
சரி, இன்றைய நிலை என்ன? car தொழில்துறை இன்றும் Germany பொருளாதாரத்தின் முக்கிய தூண்.
It's the biggest industry in the country. It employs hundreds of thousands of workers and indirectly supports many other industries too.
நாட்டின் மிகப்பெரிய தொழில்துறையும் இதுதான். வேறு பிற தொழில்துறைகளையும் அது மறைமுகமாக ஊக்குவிக்கிறது.
A third of all research employees in Germany work in the automobile market.
ஜெர்மனியில் 3இல் 1 ஆராய்ச்சியாளர் automobile துறையில் வேலை செய்கிறார். Germany கார்கள் பல காலமாக புதுமைகளுக்கு பெயர் போனவை.
German cars have long had a reputation for innovation.
சொல்லப்போனால் 1970களில் ஆடி காரின் முழக்கம் தொழில்நுட்பத்தின் மூலம் வளர்ச்சி என்பதுதான்.
Audi's rather cynical 1970s slogan, Vorsprung durch Technik, progress through technology, has stuck in the international perception of Germany.
சில கடுமையான பின்னடைவுகளையும் இந்த துறை பார்த்திருக்கிறது.
There have been some serious bumps in the road, not least of all the diesel emissions scandal a few years ago, and a reluctance to adapt the industry for a more sustainable future.
சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த டீசல் உமிழ்வு ஊழல் மட்டுமல்ல, நிலைத்தன்மை கொண்ட எதிர்காலத்திற்கு ஏற்றவாறு தொழில்துறையை மாற்ற மறுப்பதையும் கூறலாம்.
Now the VW Group is actually second in the world in terms of electric car sales.
மின்சார வாகன விற்பனையில் தற்போது VW குழுமம்தான் உலகின் இரண்டாம் இடத்தில் உள்ளது.
The frontrunner, Tesla, is planning to open a gigafactory near Berlin.
முதலிடத்தில் இருக்கும் Tesla தனது ஜிகா ஃபேக்டரியை Berlin அருகே திறந்துள்ளது.
And consumer interest is also on the rise, thanks to attractive subsidies and environmental concerns.
வாடிக்கையாளர்களின் ஆர்வமும் இதில் அதிகரித்தபடி இருக்கின்றது.
Und wenn das günstiger ist für die Kunden, dann werden die natürlich E-Autos kaufen. <laughs>
Aber dafür muss auch wieder die Infrastruktur verändert werden, die Ladestationen müssen verbessert werden.
Da habe ich ein Problem mit. Das ist halt auch alles nicht wirklich öko.
Da bin ich nicht für. Erstens sind sie noch nicht reif und man weiß auch nicht, wie man damit fährt. Und 200 Kilometer oder sowas, das bringt ja nichts.
Die Frage wird eher sein, wie sich Mobilität komplett verändert. Also ob es wirklich so sein wird, dass alle ein eigenes Auto haben oder ob wir andere Mobilität haben.
Thanks to the many viewers who requested this topic.
காரே ஓட்டாமல் ஜெர்மனியின் கார் தொழில்துறை குறித்த அனைத்து தகவல்களையும் உங்களுக்கு அளித்திருக்கிறேன் என நம்புகிறேன்.
I'm just glad I managed to get through the whole episode without having to drive a car. Talk to us in the comments about your Autobahn adventures and your thoughts on Germany's car-loving.
இந்த காணொளி குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் மறக்காமல் பகிருங்கள். உங்களுக்கு பிடித்த கார் பற்றி குறிப்பிடவும் மறந்து விடாதீர்கள்.